அட, இவ்வளவு மீன்களும் தான் இன்றைக்கு அம்பிட்டதா? இவ்வளவு கஷ்டத்துக்குள்ள மத்தியில போயும் இவ்வளவு மீன்களும் தான் இன்றைக்கு அம்பிட்டு இருக்கு.
நண்டு ஆகப்பட்டது. நண்டு வருது.
சர்ச்சில் இருந்து கடற்கரையான இவர்களை இப்படித்தான் அழைத்து கொண்டு போவார்கள் தம்பதிகளா. இது ஒரு புதுவிதமான செயற்பாடு.
விற்பனை வந்து கொண்டு வந்த விலையெல்லாம் தெரிச்சு கொண்டிருக்கணும். அதோட அங்கால சம்பிரதாயபூர்வமாக எல்லாரும் அந்த தங்களோட தொழிலுக்கு வந்து ஓகே, இந்த நண்டை பார்த்தீங்கன்னா நீலக்கால் நண்டு திருக்க.
ஏடி விலோக் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைக்கு வந்து என்ன வீடியோ நான் இன்றைக்கு போட போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ காலையிலேயே விடிய எழும்பி அப்படியே வலிக்கிட்டு குளிச்சு கழிச்சிட்டு கடற்கரைக்கு போக போகிறோம். கடற்கரைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சர்ச் மணக்காட்டில் இருக்கிற கோ சர்ச்சுக்கு போக போகிறோம். ஏன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து மணற்காட்டு பகுதியில் வந்து நாள் தொழில் இறக்கம், அதாவது வந்து சர்ச்சில் வந்து பூசை வச்சு அவைகளுக்கு ஸ்பெஷலாக ஒரு பூசை வச்சு அதுக்கு அப்புறம் அவைகளை அழைச்சி கொண்டு போய் கடற்கரையில் தங்களோட வந்து போட்டில் இறக்கி நாள் தொழிலில் ஈடுபடுறோம். அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு வளமை இருக்குது, சட்டம்னு சொல்லி சொல்லலாம், வளமை இருக்குது. அது என்னென்னு சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட ஆக்களுடைய பெயர்களை தெரிவு செய்து திருவுளம் எடுத்தலன்னு சொல்லி ஒரு செயற்பாடு இருக்குது. அதாவது வந்து நாங்கள் லொட்ரி போடுவோம், அதே மாதிரி பேர்கள் எழுதி குழுக்களில் தெரிவு செய்கிற தெரிவு செய்கிற ஒரு ஆள் அந்த குடும்பத்தை தான் அன்றைய நாள் ஸ்பெஷல், அந்த வருஷத்தில் அன்றைய நாள் அவர்கள்தான் முதல் முதலாக கடலில் இறங்கி தொழிலை ஆரம்பித்து வைப்பார்கள். இப்படியான செயற்பாடு வந்து மணற்காட்டு பகுதியில் இடம்பெறுறது வழமை. ஸோ அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிறேன். அவர்கள் என்னென்ன மீனோட வரையினும் என்னென்ன மீ எப்படியான மீனெல்லாம் பிடிச்சு கொண்டு வர போயணுன்றதை தான் நான் இன்றைக்கு காட்ட போகிறேன். எப்படி இந்த நிகழ்வு இடம்பெறுன்றதான் காட்ட போகிறேன். ஸோ ஏடி விலாக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் ஏடி விலாக் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க. நாங்கள் போடுற காணொலிகள் உங்களுக்கு அடிக்கடி வரணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி கடற்கரைக்கு போகலாம். ஏடி விலாக் சேனல் சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்குரிய பூசை இடம்பெற்று
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த எங்களோட மணக்காட்டில் இருக்கிற சர்ச்சில் வந்து அந்த நாள் வலை இறக்கத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் தம்பதிகளாக வைத்து அவர்களுக்கு ஒரு விசேடமான பூசை ஒன்று இடம்பெறும். இதில் வந்து மக்கள் நிறைய பேர் கலந்து கொள்வினும். திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட்டு அவர்களை வந்து ப்ரே பண்ணித்தான் கோயிலிருந்து மாலை மரியாதையோட கடற்கரையான அழைத்து கொண்டு போவினும். இது வந்து வருடா வருடம் ஏழாம் தேதி வந்து வருஷா வருஷம் இடம்பெறும். ஆறாம் தேதி வந்து மணற்காட்டில் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று, கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறும். அதுக்கு அடுத்த நாள் வந்து ஏழாம் தேதி காலையில் திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு இந்த சம்பிரதாய நிகழ்வுகள் இடம்பெறும். இது வந்து எனக்கு வந்து ஒரு புதுவித அனுபவம் தான். ஸோ வாங்க பார்ப்போம்.
கிட்ட போயிருக்கு.
ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவியுண்டு. அன்பின் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இவ்வழியில் நீங்கள் ஒவ்வொருவரையும் உடைய பாதார விந்தங்களுக்குள்ளே ஒப்புக் கொடுத்து மன்றாடுகின்றோம். நிறைவாக ஆசீர்வதித்தருளும் சிறப்பான முறையிலே கடந்த ஆண்டு முழுவதும் இவர்களோடு கூட இருந்து நடத்தினதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டிலும் இவர்கள் மேற்கொள்ளவிருக்கும் என்ன தீர்மான முயற்சியில் நீர் தாமே கூட இருந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகின்றோம். இவர்களுக்கு நல்ல மேம்பாட்டினை நல்ல முன்னேற்றங்களை கொடுத்தருளும் ஆண்டவரே. இந்த அதிலே பயணம் செய்கின்ற பொழுது, ஈடுபடுகின்ற பொழுது இவர்களோடு கூட இருந்து நடத்தியருளும். எல்லா விதமான தீமைகள் ஆபத்துகளிலிருந்து காத்தருளும் ஆண்டவரே. இவற்றெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, மாதா எங்களுக்காக எப்பொழுதும் பரிந்து பேசுகின்ற அன்னையாக நீர் இருக்கிற இந்த வேளையில் இவர்களையும் இவருடைய தொழில்துறைகளையும் உடைய உடைய கரங்களுக்குள்ளே ஒப்புக் கொடுத்து மன்றாடுகின்றோம். இவர்களுக்காக நீர் தாமே ஆண்டவரே பரிந்து பேசி என்றும் கூட இருந்து நடத்த வேண்டும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாக. புனித மரியாயே, புனித அந்தோணியாரே, புனித செபஸ்தியாரே, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் ஒருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஓகே, இவைதான் அந்த நாள் தொழிலில் கடலுக்கு இறங்குற தம்பதி.
இப்போ வந்து அவர்களுக்குரிய ஆசீர்வாதம் எல்லாம் நிறைவு பெற்று திருப்பலியும் நிறைவு பெற்று அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த திருமண கோலத்தில் திருமணத்துக்கு எப்படி இருந்துச்சுனோ அதே மாதிரி மாலைகள் எல்லாம் அணிவிக்கப்பட்டு மரியாதை கொடுத்து அவர்களை இந்த கோயிலில் இருந்து சர்ச்சில் இருந்து கடற்கரையான இப்படித்தான் அழைத்து கொண்டு போயினும்.
ஃபோட்டோ கோயிலில். ஓகே வாங்க.
இவர்களோட எல்லாருமே பங்கு பெற்று இந்த பங்கு தந்த பங்கில் இருக்கிற சிஸ்டர்ஸ் மேர் ஊர் மக்கள் அவர்கள் அழைத்து அவர்கள் வந்து அழைக்கிறது எல்லாரையும் அழைக்கப்பட்டவர்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த கடற்கரைக்கு போயிடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு பங்கு தத்தையும் வந்து கொண்டிருக்கார் பாருங்க. இப்படியே வந்து கடற்கரைக்கு போயாச்சு. காலையிலேயே விடிய வேளைக்கு இருட்டுன்றதால ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாருங்க, இருட்டாக இருக்குது. அந்த அம்பா சொல்லித்தான் இந்த போட்டெல்லாம் இழுத்து கரையை கொண்டு வருகிறோம்.
இப்போ வந்து கடல் கடுமையான சீற்றம் கொள்ளுது பாருங்க. கடல் அடி எவ்வளோ. இதில் வந்து காற்றுக்காக இந்த சாம்பிராணி குமஞ்சான் காட்டுறதுக்கு நெருப்பெரிக்கணும் பாருங்க. இந்த கடல் சீற்றம் கூட கடல் அடிக்கின்றதெல்லாம் பார்த்து கொண்டு அது வந்து ம்
ஏன் ஓடு ஓடுது போன் இல்லையா?
ஃபோன் வந்து அப்டேட்டுக்கு அப்படிதான். இப்போ வந்து சம்பிரதாயமாக எல்லாம் ஆரம்பிச்சாச்சு பாருங்க. அப்படின்னு கடல் அடிக்குது, கடல் அடி.
இப்பதான் கடல்ல இறங்கலாம், இல்லாட்டி இறங்கலாம். இவ்வளவு நாளும் இறங்காம தான் இருந்தது. இப்போ நாள் தொழில் இறக்கிறதுக்கு பிறகு எல்லாரும் போயின்னு பாருங்க. இப்போ தொழிலுக்கு போயிட்டோம். தொழிலை முடிச்சிட்டு கரை திரும்ப ஒரு சிலர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வரவேற்பு. இன்றைக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள், திருவிழான்னு தான் சொல்லணும் ஊர்ல. இப்போ முதலாம் தேதியோட தொழிலுக்கு யாருமே இந்த கடல்ல இறங்க இயலாது. அப்படி தொழிலுக்கு இறங்கினால் அவர்கள் வந்து நட்டம் கட்டணும்னு சொல்லி ஒரு நடைமுறை வந்து இங்கே இருக்குது மணற்காட்டில். ஸோ இன்றைக்கு பிறகு இன்றைக்கும் ஃபுல்லாக வேறு யாரும் தொழில் இறங்க இயலாது. அந்த ஸ்பெஷலாக இந்த குழுக்களில் சீட்டில் விழுகிற ஒரு ஆள் மட்டும்தான் தன்னுடைய தொழிலை ஆரம்பித்து வைக்கலாம். நாளைக்கு நாளன்னைக்கு பிறகு தான் இனி மற்றவர்கள் தங்களுடைய தொழிலை செய்யலாம். கடல் இந்த சீட்டுதை பாருங்க எப்படி அடிச்சு வருது இந்த கரைக்கு.
இதுலேயும் ஒரு கோயில் இருக்கு. இப்போ வந்து போட் வந்துடுது பாருங்க. கடல் அடி இப்போ பாருங்க, நாள் தொழிலுக்கு போனோம், போட் வந்துட்டுது. அதில் வந்து அவர் சம்பிரதாய முறைப்படி அந்த போ எல்லாருக்குமே டீ இந்த பலகாரம் எல்லாம் கொடுக்கணும். அக்கா தாங்க, எனக்கு நான் எனக்கு தெரியல, நானே கேட்டு வாங்குறேன் பாருங்க.
சரி, அப்படி சொல்ல வேணாம்.
ஓகே, இந்த நண்டை பார்த்தீங்கன்னா நீலக்கால் நண்டு, திருக்க, விலை மீன் எல்லாம் ஆம்பட்டு இருக்கு. இந்த மீன் தான் ஆம்பட்டு இருக்குது வலையில. இங்கே விலை தெரிக்கணும். இப்போ இந்த கொண்டு வந்த வலையெல்லாம் தெரிச்சு கொண்டிருக்கணும். அதோட அங்கால சம்பிரதாயபூர்வமாக எல்லாரும் அந்த தங்களோட தொழிலுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து இந்த பலகாரம் டீ எல்லாம் கொடுக்கணும். அங்கே வேற எல்லாரும் டீ. இவருடைய தான் இன்றைக்கு நாள் தொழில். இவர் தான் இந்த இன்றைய நாளோட கதாநாயகன் சொல்லலாம். காகமும் கூட இந்த வேண்டிய நாள் வேலைக்கு வந்து நிற்குது. கடல் ஒரு பக்கம் தண்டவாளத்தில் அடிச்சு கொண்டே தான் இருக்குது. முதலாளி வந்து இன்றைக்கு ஓகே, இப்போ வந்து முதல் விற்பனை. சரி, ஓகே, இதாண்டு ஆகப்பட்டார். நண்டு வருது இல்லை, பிடிக்குது. ஆ, கீழே ஒன்று சுறா. அதான் சுறா, சுறாவா இது? இது என்ன மீன் இது? ஓகே, இப்போ வந்து நாள் தொழிலுக்குரிய நாள் தொழில் முடிஞ்சுது. முடிஞ்சு மீனெல்லாம் எடுத்துக்கொண்டு மீனை விற்றுட்டு தங்களை வீட்டில் கொண்டு சமைக்கிறதுக்குரிய மீனையும் எடுத்துக்கொண்டு போயிருந்தோம். நிறைய மீன்கள் இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ்வளோ கடல் அடிக்கு மத்தியிலேயும் தொழிலுக்கு போயிட்டு வந்தவை.